அரசியல்வாதியும் ஆக்டருமான vijayakanth இன்னைக்கு காலமான நிலையில தமிழ்நாட்டில் இருக்கிற திரையரங்குகள்ல இன்னைக்கு காலை காட்சி ரத்து செய்யப்படுவதா அறிவிப்பு வெளியாகியிருக்கு. நடிகரும் dmdk கட்சி நிறுவனருமான vijayakanth கடந்த சில ஆண்டுகளாகவே உடல்நல குறைவால பாதிக்கப்பட்டு வீட்டிலேயே முடங்கியிருந்தாரு. ரீசெண்டா கூட இவருக்கு சளி இருமல் தொல்லை இருந்ததால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் குணமடைஞ்சு வீடு திரும்பினாரு. இதுக்கு நடுவுல நேத்து vijayakanthக்கு மறுபடியும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. அவரு மியாட் மருத்துவமனையில அனுமதிக்கப்படும் போது அவர் வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டுச்சு. ஆனா நேத்து நைட்டு அவரோட உடல்நிலையில பின்னடைவு ஏற்பட்டதை அடுத்து வெண்டிலேட்டர் உதவியோட சிகிச்சை அளிக்கப்பட்டுச்சு. ஆனா சிகிச்சை பலன் அளிக்காததால இன்னைக்கு காலையில vijayakanth மரணம் அடைஞ்சிருக்காரு. அவரோட மரண செய்தி தெரிஞ்சதும் ரசிகர்களும் அவரோட தொண்டர்களும் கண்ணீர் விட்டு கதறி அழுதிருக்காங்க. vijayakanthோட உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக அவரோட கல்யாண மண்டபத்துல வைக்கப்பட இருக்கு. இந்த நிலையில vijayakanth மறைவையொட்டி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா திரையரங்குகள்லையும் இன்னைக்கு காலையில காட்சி ரத்து செய்யப்படுவதா திரையரங்க உரிமையாளர்கள் சங்கம் அறிவிச்சிருக்காங்க. அரசியலை போல சினிமாவிலையும் பல வியத்தகு சாதனைகளை படைச்சிருக்க vijayakanthக்கு அஞ்சலி செலுத்துற வகையில இந்த முடிவை திரையரங்க உரிமையாளர்கள் எடுத்திருக்காங்க.